அவர்கிட்ட அந்த சமாதானம் பேசுவார். ஏன்னா அவருக்கு குரு எங்க விஎஸ், அவருக்கு குரு சாமி தான் முதலியார். அவரும் அப்படிதான் திடீர்னு வருவார், வண்டியில வந்து என்ன தேவன் பேசிட்டு உடனே வீட்டாண்ட வந்து அமான அமான சத்தம் போடுவார், பேசிட்டு அவர் பாட்டு போயிடுவார். இன்னைக்கு அவர் இல்லை. அந்த இடத்தை பூர்த்தி பண்றதுக்கு ஆளும் இல்லை. அந்த இடத்தை பூர்த்தி பண்றதுக்கு ஆள் கிடையாது. விஎஸ் மாதிரி ஆள் இல்லை. அதுக்கடுத்து எங்க நகர செயலாளர் பாபு சிவகுமார் இப்போ இந்த இதே போல ஒரு பாராட்டை அவருக்கு முன்னே செஞ்சுட்டாங்க. பாராட்டை முன்னே செஞ்சாங்க. அதில் நாங்கெல்லாம் கலந்துக்கிட்டோம், பேசணும். அவரும் அதுக்கு தகுதியான இந்த ஊருடைய நலன் கருதி நலன் அக்கறை உள்ளவங்க. அவருக்கு அவர் போயிட்டாரு, நீங்க அவருக்கு நேர்ந்த அவருக்கு இடத்த பூர்த்தி பண்றதுக்கு ஆள் கிடையாது. ஒவ்வொன்றா கழிஞ்சிட்டே இருக்கு. ஒவ்வொன்றா கழிஞ்சிட்டு அந்த இடம் பார்த்தோம்னா வெத்தா இருக்குதே தவிர அந்த இடத்துல இவர் உட்கார வச்சிடலாம், அந்த இடத்துக்கு இவர் தகுதி எல்லாம் கிடையாது, அந்த இடத்துக்கு கிடையாது. அதே மாதிரி எங்க பழனியப்பா அவர் வந்து இன்னைக்கு இல்லை, அவருக்கு ஈக்குவலாக பண்றதுக்கு இங்க ஆள் கிடையாது. பிரபு செய்கிறார், அந்த அளவுக்கு செய்கிறாரான்னா அது கேள்விக்குறிதான். அவர் ஒரு இயக்கத்தில் இருந்து எல்லாத்துக்கிட்டையும் பண்றாரு. அவர் வந்து இந்த ஊர் நலனில் வந்து அக்கறையாக எடுத்துக்கிட்டு ஆலோசனை சொல்லுவாங்க, இப்படி பண்ணுங்கன்னுவாங்க. அவங்கெல்லாம் செஞ்சு விட்ட ஊர் தான் இந்த ஊத்தங்கரை. மனிதநேயம் உயர்ந்ததுன்னு பேசுனாங்க, உண்மையான அதுக்கான தகுதியான ஊர் இது. அதுக்கான தகுதியான ஊர் இது. நீங்க எந்த ஊர்லயும் பார்க்க முடியாது. இப்படி அனைத்து கட்சியும் அனைத்து சமுதாயம் ஒரே இடத்துல இப்படி உட்கார்றது, பேசுறது, ஒரு பொதுவானவரை பாராட்டுறது பார்த்தீங்கன்னா இந்த ஊர் மாதிரி எங்கேயுமே நீங்க பார்க்க முடியாது, எங்கேயுமே பார்க்க முடியாது. ஆகையினால இந்த ஊர்ல பிறந்ததே ஒரு வாய்ப்பா, பெரிய அதிர்ஷ்டமா நாம நினைக்கிறோம். இதை விட்டு நீங்க பக்கத்துல 5 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் தாண்டா கூட இந்த ஒற்றுமை இருக்காது. உதாரணத்துக்கு எங்க இப்போ எங்க சுன்ன ஜமாத் இருக்குது எங்க ஊர்ல. இந்த ஊர் மாதிரி சிங்காரப்பேட்டில் இல்லை, சிங்காரப்பேட்டை மாதிரி கல்லாவே இல்லை. ஆனா இங்கே கோயில் நிர்வாகம் இருந்தாலும் சரி, சர்ச்சு நிர்வாகம் இருந்தாலும் சரி, முஸ்லிம்களுடைய அமைப்பா இருந்தாலும் சரி, அவ்வளவு ஒற்றுமையா நடக்கிறாங்க. அது காரணம் இவங்களை போல முன்னோர்கள் வந்து நம்மளுக்கு கற்றுக் கொடுத்த, வழிவகுத்து கொடுத்த அந்த வழி, அந்த வழியில நாங்கள் நடக்கிறோம். எங்களுக்கு அடுத்தது இருக்கிற வரணும், அதுதான் நடக்கணும். 1996ல முதல் முதல்ல நான் பேரூராட்சி உறுப்பினர் நிற்கிறேன். அப்போ வந்து அவ்வளோ போதை இல்லை, சின்ன போதை, அரசியல் போதை அவ்வளோ கிடையாது. அப்போவே அண்ணங்கிட்ட வந்து பேசுவேன், செய்வேன். நில்லுப்பா நில்லுப்பான்னுவார், தட்டி கொடுப்பார், நில்லுப்பா நில்லுப்பான்னுவார். ஆனால் நம்ம ஆசை ஆசையாக அவர்கிட்ட பேசுவோம். ஏன்னா எல்லாத்துக்கிட்டையும் அப்படி தான் பண்ணுவார் அவர். ஏன்னா வேணுமான்னு கேட்பார் அப்போவே. ஏன்னா வேணுமாப்பா, இன்றைக்கும் அதான் கேட்குறாரு, எப்பயும் அதான் கேட்குறாரு.
நான் வந்து அப்போ வந்து யார் யார் ஜெயிச்சோன்னா, பெருந்தலைவர் கே. கிருஷ்ணமூர்த்தி ஒன்றிய சேர்மன், அடுத்தது பேரூராட்சி தலைவர் அண்ணன் சாகுல் அமீத், நான் உறுப்பினர், பேரூராட்சி உறுப்பினர். நான் போய் அவர்கிட்ட என்ன கேட்டேன்னா, ஆனால் என்னை துணைத் தலைவர் ஆயிடணும் நான் அப்படின்னு, ஜெயிச்ச உடனே துணைத் தலைவர் ஆயிடணும் அப்படின்னு போய் அண்ணங்கிட்ட கேட்டேன். அவர் என்ன சொன்னார்னா, அப்போ வந்து ஏடிஎம்கே டிஎம்கே ஆட்சி, இவங்க டிஎம்கே ஆட்சி தான் ஜெயிக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஜாம்புவாங்க. அதாவது ஆட்சியெல்லாம் கிடையாது, மக்களுடைய செல்வாக்கு. இவங்க ஸ்டைலே வேற. நீ பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட அணுகுமுறை பார்த்தீங்கன்னா அவ்வளோ எளிமையாக இருக்கும். அதெல்லாம் நாங்கள் பார்த்து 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 என்னடா இப்படி இப்படி பண்ணணும் போல இருக்குது, இப்படி போனது ஆகும் போல இருக்குதுன்னு. அம்பேத்கர் நகர்ல உதாரணத்துக்கு ஏடிஎம்கே தவிர யாரும் தூர முடியாது. இவங்களுக்கு மட்டும் அவ்வளோ இது இருக்குதுன்னு சொல்லி நாம் கூட இருந்து கற்றுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போய் மணிக்கு தெரியும், கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இவங்க ஸ்டைல்லே ஃபாலோ பண்ணி அடிக்கடி நான் கோச்சிக்குவேன், சண்டை போடுவேன், மணி தான் சமாதானம் பண்ணுவார் அந்த காலகட்டத்தில். அதுக்கப்புறம் மக்கள் மத்தியில் நம்ம போனோம் வந்தோம், சரி பண்ணிட்டோம். 96க்கு அப்புறம் தொடர்ந்து 4 முறை ஜெயித்தோம். இன்னைக்கு இந்த இடத்துல நம்ம நிற்கிறதுக்கு முதல் காரணம் திராவிட முன்னேற்ற கழகம், அதில் உழைப்பு, அதன் அடிப்படையிலே எனக்கு அந்த வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் இவர்களெல்லாம் முன்மாதிரியாக நான் எடுத்துக்கொண்டேன். இவர்களெல்லாம் நான் ஒரு முன்மாதிரியாக எப்படி செயல்பட வேண்டும் என்று இந்த அதிமுக நிர்வாகிகளை நாம் எடுத்தோம். ஆளுங்கட்சி இருக்குது, எதிர்கட்சி இருக்குது, அதை பற்றிலாம் கவலை இல்லை. உள்ளூரில் மனிதநேயத்தோடு நடக்கிறோம், அவ்வளோதான். ஆளுங்கட்சி வரும், எதிர்கட்சி வரும். எத்தனை கட்சி மாறினாலும் ஆளுங்கட்சி மாறினாலும் அந்த பிடிஎல் ஏன் மாறல அப்படின்னா அந்த மனிதநேயம் தான். இல்லைன்னா ஆளுங்க எல்லா ஊர்லையும் பார்த்தீங்கன்னா அண்ணா திமுக வந்துருச்சுப்பா நீ போயிடு, திமுக வந்துருச்சு நீ வாப்பான்னுவாங்க. எல்லாம் குலாப்ஸ் ஆகும். அதே போல நடைபெறாமல் நாம் அதை முன்னோர்கள் நமக்கு விட்டு சென்ற பணியை நாம் ஒழுங்காக செய்திருக்கிறோம் என்பது எனக்கு மிகவும் திருப்தி, மிக மனமகிழ்ச்சி. எனக்கு காரணம் என்னன்னு சொன்னா, ஏதாவது ஒன்றுனா ஏப்பான்னு ஃபோன் பண்ணுவார். 4 நாள் நான் ஃபோன் பண்ணலன்னா கூட என்னப்பா நல்லா இருக்கா, என்ன ஏது, ஒன்றும் இல்லைப்பா 5 நாள் ஃபோன் பண்ணல அதான்னு சொல்லுவார். என் உடன்பிறவா அண்ணனை விட, என் குடும்பத்தில் ஒருவரை விட அதிகமாக நாங்கள் என்னை வந்து ஃபாலோ பண்ணுவார். நல்ல பேர் இருக்குதுப்பா என்கிட்ட சொல்லுவார், நல்லா இருக்குதுப்பா, இப்படியே செய்ய, நல்லா இருக்குது, ஒரு தப்பு இல்லாமல் நடக்குது அப்படின்னு சொல்றார். அப்படி இந்த ஊரில் இந்த மண்ணின் மைந்தர், இந்த ஊரில் அக்கறை உள்ளவர், பல நல்ல காரியங்களுக்கு முன்மாதிரியாக இருந்தவர், அழைத்த நேரத்திலே வந்தவர். நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு அவர் தேவ் ரெட்டியாருன்னா ரெட்டியார்னு தெரியும். நீங்கள் அதை விட்டு தேவன்னு சொன்னா என்ன ஜாதின்னு தெரியாது.
எந்த சமுதாயம்னு தெரியாது. அவர் அந்த மாதிரி பழகுனது இல்லை. என் சொந்தக்காரப்பான்னு சொன்னது கூட கிடையாது. இப்போ ஆசிரியர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சால்வை போடும்போது அவ்வளோ மகிழ்ச்சியாக போடுறாங்க. மகிழ்ச்சி, அதாவது சால்வை பேருக்கு போடுறதும் மகிழ்ச்சியாக போடுறதும் ஒரு அரசியல்வாதிக்கு தெரிஞ்சிடும். அரசியல்வாதி எல்லாத்தோட கில்லாடி. அவன் வந்து எப்படி பண்ணுறாங்க என்ன பண்ண ஃபாலோ பண்ணுவான். அதனால் நான் பார்க்கும்போது அவ்வளோ மகிழ்ச்சியாக போடுறாங்க. 35 ஆண்டுகள் அவர் கூட தான் நான் பணிய கூட இருந்தேன். ஏன்னா அவர் பதவி கொடுத்தாரு. பதவி பட்டெல்லாம் பெருசு இல்லை, அவங்க கூட இருக்கணும் அப்படின்னு கூட போவோம். அப்புறம் என்ன பண்ணார் கரசு, இது இவனே விட்டா இப்படியே விட்டா சரி வராதுன்னு ஆண்கள் பள்ளியில் கொண்டு போய் தலைவராகிட்டார். இப்போ நான் ஆண்கள் பள்ளிக்கு நான் தலைவரும், பெண்கள் பள்ளிக்கு அவர் இருக்கார். அதனால் அவருடைய வழியில் தான் நம்ம நடக்கிறோம். அவருடைய ஃபாலோவர்ஸ் தான். அதாவது நிர்வாகத்தில் பார்த்தீங்கன்னா அவருடைய ஃபாலோ தான், அதில் ஒன்றும் மாற்றம் கிடையாது. அவர்கிட்ட கேட்பேன், என்னண்ணா இப்படி இருக்கு என்னப்பான்னு கேட்பேன். அவர் ஆலோசனை சொல்லுவார். இந்த ஊருடைய நலன் கருதி கட்சியோட அப்பாற்பட்டு நாங்கள் எல்லோருமே வந்து அப்படி தான் இருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா அனைத்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அதிமுக காரங்க இருக்கிறாங்க. திமுக இப்போ தான் எங்கள் மேடம் வந்திருக்காங்க, நான் ஒன்று இருக்கிறேன், எங்கள் நகர செயலர் இருக்கார். எண்ணில்லாம் இப்போ பாருங்க, மாற்று அதாவது இயக்கத்தில் கூட்டணியில் திமுகவில் இருந்தால் கூட முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தில் சார்ந்தவங்களும் இஸ்லாமிய ட்ரஸ்ட்டை சார்ந்தவங்களும் வருகை புரிஞ்சிருக்கிறாங்க. அவ்வளோ பாசமாக பார்க்குறாங்க, அவ்வளோ பாசமாக அவரை நேசிக்கிறாங்க. அதனால இந்த ஊரின் நலன் கருதி அவருக்கு இந்த பாராட்டு என்பது எவ்வளோ சால்வை. எனக்கு நான் தலைவராகும் போது அவ்வளோ போடல யாரும், அவ்வளோ சால்வை அவருக்கு போடுறாங்கன்னா மிக அதாவது எனக்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி. இந்த கூட்டத்தில் கலந்துக்கணும்னு 4 மணிக்கே ஃபோன் பண்ணேன், எப்பா சீக்கிரம் வந்துடுறேன்னு. அதனால அந்த ஃபேமிலியே அவன் அண்ணாரும் அப்படிதான் எங்ககிட்ட இது வரைக்கும் தமிழில் பேசுனதில்லை. சிவன ரெட்டியார் அவங்க அண்ணார் எங்ககிட்ட தமிழில் பேசுனதில்லை. எங்கள் சேகர் அவங்க தம்பி கடைசி கடைக்குட்டி அவர் கூட எங்ககிட்ட அப்படியே ஒரு சமுதாயம் எல்லாமே ஏடிஎம்கே தான். அவங்கெல்லாம் பக்கா, நாங்கள் பக்கா டிஎம்கே. அவங்கெல்லாம் பாகுபாடு என்பதே கிடையாது. சிவா கேப்ப சொன்னாங்க இல்லையா, சிவா கேப்பில் நாங்கள் சின்ன பசங்க போய் டீ குடிச்சிட்டு கபடி கிளாஸ் வச்சுட்டு வந்துடுவோம். கேட்கணும் என்னடா பிரச்சனை கவனம் வந்துடுவோம். அதுபோல் வந்து இந்த ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா சீனியர், ரொம்ப சீனியர். அதனால் அவருக்கு பாராட்டு என்பது மிகவும் மிகவும் அவசியமானது. தகுதியானவருக்கு நாங்கள் எல்லாம் இங்கே கூடியிருக்கிறோம் என்பதை நான் மகிழ்ச்சியாக தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் கூட தலைமை ஆசிரியர் ராஜேந்திரன் அவர்கள் ரிட்டையர் ஆயிட்டாரு. அவருக்கு அதை கேள்விப்பட்டு அவர் வந்திருக்காரு. அதாவது நட்பு வந்து நீடிக்கணுங்க. ஏதோ இருக்கிற வரைக்கும் ஏதோ பேசணும் பழகணுன்றது அது நட்பு கிடையாது. அது நட்புக்கு இலக்கணம் கிடையாது. நட்புன்றது நீடிக்கணும். எப்படி நீடிக்கணும்னா, நாம் அவங்ககிட்ட எந்த எதிர்பார்ப்பும் எதிர்பார்க்காம இருந்த நட்பு நீடிக்கும். ஏதோ ஒன்று எதிர்பார்த்து இருக்கிற நட்பு நீடிக்காது.
நட்பு என்பது நீடிக்கணும். எப்பவுமே நட்பு என்பது ஒழுக்கமாக நம்மளுடைய நலனில் அவங்களுக்கு அக்கறை, அவங்க நலனில் நம்மளுக்கு அக்கறை இருந்தால் அந்த நட்பு தொடர்ந்து இருக்கும். இல்லை ஏதோ ஒரு காரணத்துக்காக ஹெட்மாஸ்டர் இருந்தார் நமக்கு எதனா பண்ணுவார், அந்த நட்பு இருந்துட்டு அப்புறமா கட் பண்ணிக்கிறது, அது நட்பு கிடையாது. அதனால நட்பை வந்து நீடிக்க வைக்கணும். அந்த நீடிப்பை அதில் அந்த வரியிலே முன்மாதிரியாக திகழ்கின்ற என்னுடைய அண்ணன் அவர்களுக்கு, அவருடைய துணைவியாருக்கும், துணைவியார் சரியாக கிடைச்சாதான் இந்த வேலையெல்லாம் அவர் சக்சஸ் பண்ண முடியும். நீங்க அது சிக்கலாக கிடைச்சிச்சுன்னா எதுவுமே பண்ண முடியாது. ரொம்ப அது மாதிரி எங்க அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி அவருக்கும் பார்த்தீங்கன்னா அதே தான். அந்த துணைவியாருனால தான் நம்ம ஜெயிக்கிறோம். வீட்டாண்ட வரும்போது ஒரு மாதிரியா பேசணும்னு வச்சுங்க, யாரும் வீட்டாண்ட கூட வர மாட்டான், கல்யாணம் கூட வர மாட்டான். அந்த அம்மா வந்து நீங்க போனீங்கன்னு வச்சுங்க, யார் போனாலும் சரி, காப்பி என்ன டீயா உட்காரு, உள்ள கூட்டு போயிடுவார். அதே போல அந்த அம்மாவும் வந்து குடும்பத்தோட அவர்கள் நீடோடி வாழ வேண்டும். அவர் கிடைத்த பிள்ளைகளும் வந்து மிக செலக்டடான பிள்ளைகள், மரியாதையான பிள்ளைகள். இந்த ஊரிலே வந்து அவர் ரொம்ப அக்கறை உள்ளவர்கள். சென்னைக்கு போனாலும் இங்கே வந்தாலும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ இதாக இருப்பார். சதீஷ் எல்லாம் பார்த்தீங்கன்னா என்னென்ன செய்யலாம், என்ன செய்யணுமா, அது செய்யணுமா, இது இந்த நோக்கத்தில் அந்த பாரம்பரியத்தில் வந்தவர்கள். நம்முடைய லோகோ அப்படிதான். ஆனால் ஊருக்கு என்ன பண்ணலாமா, இது பண்ணலாமா, அதே தான் பேசுவாங்க. ஆகையினாலே அவர்கள் வந்து அக்கறையாக இருக்கின்ற இந்த ஊரிலே நாங்களும் அவர் மேலே அக்கறையாக இருந்து இருப்போம் என்பதை கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூடி விடைபெறுகிறேன். இருவரும் கணவன் மனைவி குடும்பம் நீரோடி நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். அதே போல எங்கள் அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள், அவரை பத்தி ஒரு ரெண்டு வார்த்தை நம்ம பேசி ஆகணும். இதை விட அதிகமாக பேசுவார் அவரு. இருந்தாலும் நாங்கள் எல்லாம் அவருடைய ரசிகர்கள். எப்படி ரசிகர்கள் சொன்னால், மிக குறைந்த வயதிலே ஒன்றிய செயலரானவர். மிக குறைந்த வயதிலே, தமிழ்நாட்டில் கூட குறைஞ்ச வயசு இருக்கலாம், எனக்கு தெரியல. அவ்வளோ அழகா இருப்பார், அவ்வளோ அழகா ஸ்டைலாக வருவார். அதனால நாங்கெல்லாம் வந்து கட்சி பாடு இல்லாமல் அவர்கிட்ட வந்து அவ்வளோ இந்த ரெட்டையில வந்து இந்த கோல்டு கலரை போட்டு ரெட்டையில போடு ஞாபகம் தானே. அப்போ மேடெல்லாம் கிடையாதுங்க, ரோட்ல நின்று அப்படியே பேசுவார். பேச்சுனாலும் பேச்சு, யாருப்பா இந்த பையன் இவ்வளோ இதாக பேசுறான்னு. அதுக்கப்புறம் தான் அந்த ஊர் தெரிஞ்சு யாருன்னு தெரிஞ்சோம். அதுக்கப்புறம் தான் ஊரு யாரு என்னன்னு தெரிஞ்சோம். அது அதிகமாக வந்து அவர் தொடர்பு வந்து திருப்பத்தூர் தான் போவார், வருவார். ஊத்தங்கரை இந்த கபடி ஆடுவார், தெரு அந்த இது இது வருவார், போவார், அவ்வளோதான். அப்போ நாங்கள் சின்ன பசங்க, பாலிடிக்ஸ் அளவுக்கு இல்லை. அவர் வந்து அப்படிதான் இருப்பார். நாங்கள் அவர் ரசிகராக மாறி அவர் கூடயே தான் என்ன வந்துட்டாருன்னா, நான் கடை வச்சிருப்பாங்க டிவிக்கு முன்னால். எங்கள் கட்சிக்காரங்க யாராக இருந்தாலும் சரி, ஏப்பா கிருஷ்ணமூர்த்தி பேச போறாரு என்ன, ஏன் அவர் பேச்சை கேட்பாங்கன்னா, எந்த இடத்திலையும் மரியாதை குறைவாக பேச மாட்டார். திமுகவையும் எங்களுடைய தலைவரையும் குறைத்து மதிப்பிட்டு பேச மாட்டார். அதே மாதிரி அவர் எம்ஜிஆரை புகழ்வது, அந்த அம்மாவை புகழ்வது.